Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்கும் பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், எல்லா விமானங்களும் வெள்ளை நிறத்தில் இருப்பதற்கு இதுதான் காரணம் என உங்களுக்கு தெரியுமா? தற்போதைக்கு உலகில் ஒரு மூலையில் இருந்து மற்றொரு மூலைக்கு அதிகமாக செல்ல நமக்கு இருக்கும் ஒரே வழி விமானம்தான். உலகில் பெரியளவில் வர்த்தகம் செய்யும் போக்குவரத்து துறையும் விமானத்துறைதான்.
Tamil voice dot com.
வாழ்நாளில் ஒரு முறையாவது கப்பலில் சென்றுவிட வேண்டும் என ஆசைப்படுபவர்களை விட விமானத்தில் பயணித்திட வேண்டும் என ஆசைப்படுபவர்கள்தான் அதிகம். ஆகாயத்தில் பறக்க யாருக்குத்தான் ஆசை இருக்காது?
Tamil voice dot com.
சிறு வயதில் இருந்தே விமானத்தின் மீது பேரார்வமும் அது வானில் பறக்கும் போதெல்லாம் அண்ணார்ந்து பார்த்து வியக்கும் குணமும் கொண்ட நாம் என்றாவது அது ஏன் பெரும்பாலும் வெள்ளை நிறத்தில் இருக்கிறது என யோசித்திருக்க மாட்டோம். மங்காத நிறம். வெள்ளையை தவிர்த்து மற்ற அனைத்து நிறங்களும் நாள்பட மற்றும் அதிகமான வெயில் மற்றும் புற ஊதா கதிர்வீச்சு அதிகம் பட்டால் சீக்கிரம் மாறிவிடும். ஆனால் வெள்ளை அப்படி மங்காது.
Tamil voice dot com.
வெப்பம். மற்ற நிறங்கள் சீக்கிரமாக வெப்பத்தை உள்வாங்கும் தன்மை கொண்டவை. அதனால் அதிகம் சூடாகும் வாய்ப்புகள் உள்ளன. வெள்ளை நிறம் ஒளியின் அலை நீளத்தை பிரதிபலித்து அதிகமாக வெப்பம் உள்வாங்காமல் பார்த்து கொள்ளும். இதனால் விமானம் அதிகமாக சூடாகாது. பார்க்கக்கூடிய நிலை. வானில் பறக்கும்போது நிலத்திலும் இயல்பாக எளிதாக பார்க்கக்கூடிய நிலை வெள்ளை நிறத்திற்கு இருக்கிறது. இதனாலும் வெள்ளை நிறம் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது.
Tamil voice dot com.
மறுவிற்பனை மதிப்பு. விமானங்கள் வெள்ளை நிறம் பயன்படுத்துவதால் மறுவிற்பனை மதிப்பு அதிகம் பாதிக்காது எனவும் கூறப்படுகிறது. குத்தகை. பெரும்பாலான விமானங்கள் விமான கம்பெனிகளினால் சொந்தமாக வாங்கப்படுவதில்லை. வெள்ளை நிறம் பயன்படுத்துவதால் லோகோவை மட்டும் மாற்றினால் போதுமானது எனவும் சிலர் கூறுகின்றனர்.
Tamil voice dot com.
செயல்பாட்டு செலவு. விமானத்தை பொதுவாக பெயிண்ட் செய்ய முப்பத்து மூன்று லட்சத்தில் இருந்து ஒரு கோடியே முப்பத்து மூன்று லட்சம் வரை ஆகலாம். வண்ணங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அதற்கான செலவும் அதிகரிக்கும். இது போன்ற பல காரணங்கள் விமானம் வெள்ளை நிறத்திலேயே இயக்கப்படுவதற்கு கூறப்படுகின்றன. இன்றைய பலதையும் பத்தையும் பேசும் palasarakku நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், எல்லா விமானங்களும் வெள்ளை நிறத்தில் இருப்பதற்கு இதுதான் காரணம் என உங்களுக்கு தெரியுமா? மற்றுமோர் palasarakku நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.